ஒரு மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெற்றுவிட்டதனால் வேலை முடிந்துவிட்டது என்று நாம் நிம்மதி பெருமூச்சு விட்டு ஓய்வெடுக்க முடியாது. அங்கீகாரம் பெற்றுவிட்ட நிலையில் அதை தக்க வைப்பதும் அதற்கு மேலே அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதும் இதுவரை எதிர்கொண்ட சவால்களை விடவும் மிக பெரும் சவால். அமைப்பாய் திரள்வோம், அங்கீகாரம் பெறுவோம், மூன்றாவதாக அதிகாரம் வெல்வோம் என்று நாம் அந்த முழக்கத்திலே பதிவு செய்திருக்கிறோம். அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வது, அதிகாரத்தை வென்றெடுப்பது கட்சியின் நன்மதிப்பிலே அடங்கியிருக்கிறது. முன்னணி தலைவர்கள் பேசுகிற பேச்சில், எழுதுகிற எழுத்தில், நடந்து கொள்ளுகிற அணுகுமுறையில், ஒருவரை ஒருவர் அரவணைத்து செல்லுகிற பாங்கில், பிற கட்சியினரோடு இணங்கி செயல்படுகிற முதிர்ச்சி, இவையெல்லாம் சேர்ந்துதான் அதிகாரம் வெல்வோம் என்கிற இலக்கை அடைய முடியும். எனவே இதையெல்லாம் இயக்கத்தோழர்கள் கவனத்திலே கொண்டு வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். வீணான விவாதங்களில் பங்கேற்கக்கூடாது. உள்நோக்கத்தோடு யூடியூப் சேனலுக்கு பேட்டிக்கு அழைப்பார்கள், அந்த பேட்டிகளில் போய் பங்கேற்கக்கூடாது. இந்த யூடியூப் சேனல்களில் பேட்டி கொடுப்பதனால் பெரிய சாதனைகளை படைத்து விட்டோம் என்று எண்ணிவிடவும் கூடாது. அதெல்லாம் தற்காலிகமானவை. அதை பயன்படுத்தி நம்முடைய இயக்கத்தின் கட்டுக்கோப்பை சிதைப்பதற்கு சிலர் முயற்சிக்கிறார்கள். அதற்கு நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. கவனமாக இருக்க வேண்டும் தோழர்களே, மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். மிகுந்த எச்சரிக்கையோடு களமாட வேண்டும். கட்சி தலைமையின் கவனத்திற்கு செல்லாமல் எந்த ஒரு வேலையையும் இயக்கத்தின் முன்னணி தோழர்கள் செய்யக்கூடாது. இது கட்சி நலனுக்காக முன்வைக்கக்கூடிய ஒரு கருத்து. அதுவும் தேர்தல் நேரத்தில் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதற்காக சுட்டிக்காட்டப்படுகிற ஒன்று. என்னென்னவோ திட்டங்களை தீட்டுவார்கள், நம் வாயை பிடுங்குவார்கள், திட்டமிட்டு உணர்ச்சிகளை தூண்டி விடுவார்கள், ஆசை காட்டி நம்மை வீணான விவாதங்களில் ஈடுபட வைப்பார்கள். எனவே எனது அருமை தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உட்கட்சி முரண்களை பொது தளங்களில் எழுத வேண்டாம். ஒருவருக்கொருவர் பின்னூட்டங்களிலே பதிலளிக்கிறோம் என்கிற பெயரால் ஒரு அரைவேக்காட்டுத்தனத்தை அள்ளி இறைக்க வேண்டாம். இது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. யாரும் யாருக்கும் பதில் சொல்ல நீங்கள் முயற்சிக்க வேண்டாம். கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி முன்னணி தோழர்கள் செயல்பட்டால் கட்சி தலைமைக்கு தொலைபேசி மூலமாக சொல்ல.